கியாமுல் லைல் என்ற அந்த இரவணக்கத்தை நிறைவேற்றுகின்ற விஷயத்தில் மிக பேரார்வம் கொண்டவர்களாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இந்த இரவணக்கத்தை சஹாபாக்கள் அங்கும் இங்குமாக தொழுது கொண்டிருந்தார்கள், தனித்த நிலையில் தொழுது கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் இந்த சஹாபாக்களை எல்லாம் ஒன்று கூட்டினார்கள். எல்லாரும் வாங்க, நான் உங்களுக்கு ஜமாத் நடத்த போறேன், எனக்கு பின்னால நின்று தொழுங்கண்டு தொழுதார்கள். இரண்டாவது நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஜமாத் நடத்தினார்களாம் என்று கேள்விப்பட்ட சஹாபாக்கள், ஏராளமான சஹாபாக்கள் பள்ளிவாசலை மஸ்ஜித் நபவியை நிறைத்திருந்தார்கள். இரண்டாவது நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு ஜமாத் நடத்தினார்கள். மூன்றாவது நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து பள்ளிவாசலை பார்த்தார்கள். பள்ளிவாசல் நிரம்பி வழிகிறது. கேள்விப்பட்டார்கள், மீண்டும் கேள்விப்பட எல்லாரும் வந்து குமிஞ்சிருக்கிறான். ரசூல்லா பள்ளிக்கு வரல, தொழுகை நடத்த வரல, அப்படி இருந்துட்டான். பிறகு சஹாபாக்கள் காத்து காத்திருந்து விட்டு தனி தொழுது விட்டு போய்விட்டார்கள். அடுத்த நாள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம், வரலையே. நபி அவங்க சொன்னாங்க, நீங்க காட்டுகின்ற இந்த ஆர்வத்தை பார்க்கின்ற போது எனக்கு ஒரு பயம் வந்தது, அல்லாஹு தஆலா இதை கடமையாக்கி விடுவானோ என்று. என்ற வகி இறங்குகின்ற காலம், அந்த வகி அப்படி ஒரு கடமையை கொண்டு நீங்க கியாமுல் லைல் இந்த வணக்கத்துல கட்டாயமாக ஈடுபட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய வகி வந்து விட்டால் நீங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு போய்த்திருவீங்க. அதனாலதான் மூன்றாவது நாள் ஜமாத்துக்கு நான் வரவில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதுக்கு ஒரு ரசூல் ஜமாத் நடத்த விட்டுறான். அப்படி கிரவுண்ட், அப்படி ஆர்வம். நம்மட பள்ளி வாசல்கள் கியாமுல் லைல் தொழுகைகளை ஆக்களால எந்த அளவுக்கு நிறைஞ்சு போயிருக்கு. இந்த பொம்பளைகளும் இல்லைன்னா நம்ம பள்ளிவாசல் கியாமுல் லைல் நிறைய பள்ளிவாசலை மூடதாமா? இந்த பொம்பளைகள் தான் கொஞ்சம் பேர் ஹயாத்தாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்களுடைய வீதம் மிக குறைவு. நோன்பு நோக்கின்றவர்கள் நிறைய பேர் இருந்தாலும் அந்த நோன்பை இன்னும் இபாதத்திலே கழிக்க வேண்டும் என்ற அந்த இரா வணக்கத்திலே ஈடுபடுகின்ற இளைஞர்கள், பெரியவர்கள் இந்த சமுதாயத்தில மிகவும் அருகி குறைந்து போய்விட்டார்கள் என்ற உண்மையை கசப்பாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் இந்த ரமலானுடைய காலத்தில் ஈமானோடும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் கூலி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடும் இரா வணக்கத்தில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் எங்களுக்கெல்லாம் எங்களுடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற ஆசை இல்லையா? அந்த பாவம், என்னுடைய மனைவியுடைய முந்திய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கு இல்லையா? என்னுடைய மகனுடைய முந்திய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற ஆசை இல்லையா? எங்களிடத்துல அதிகமான இடத்துல அந்த கிடையாது.
எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த ரமலானுடைய காலத்தில் எங்களுடைய முன்னோர்கள் மிகச் சிறப்பாக இரா வணக்கத்தில் ஈடுபட்டு இந்த ரமலானுடைய பொழுதுகளை ஹயாத்தாக்கினார்கள். இன்னைக்கு நம்மட பள்ளிகள் எல்லாம், எல்லா பள்ளிகள்லையும் இந்த கியாமுல் லைல் என்ற வணக்கம் நடக்கிறது. எல்லா பள்ளிகள்லையும் ஒரு சஃப்பு, ரெண்டு சஃப்பு. நிறைய பேர் நோன்பு பிடிக்கிறார்கள் என்பது நமக்கு தெளிவாக விளங்குது. சுப ஆட்கள் ஜமாத்துக்கு வரத்தை பார்த்தாங்க. ஊருக்கு நிறைய பேர் நோன்புங்கிறது விளங்குது. ஏன்னா நாங்க நோன்புண்டா தானே சுப ஆட்கள். அந்த சுப தொழுகையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நிறைய பேர் நோன்பு பிடிக்காங்க. அவ்வளவு பேரும் கியாமுல் லைல் தொழ வேண்டிய ஆட்கள் தானே அப்படி பார்த்தோம்னா இல்லையே. இத்தனைக்கும் நாங்கள் சில நேரங்களில் பெரியவர்கள் வருகிறோம், எங்களை மகன் வர மாட்டான். ஏஎல் படிக்கிற நம்முடைய மகன், ஓஎல் படிக்கிற நம்முடைய மகன், 9ஆம் ஆண்டு படிக்கிற நம்முடைய மகன் வரமாட்டான். நீங்க 2 வயசுல, 3 வயசுல, 4 வயசுல, 5 வயசுல இருக்கிறபடி என்ன கூட்டிட்டு வருவீங்க? அவனுக்கு பள்ளிக்கு போறதுக்கு ஆசை, அவன் வருவான். மற்ற டீம் எல்லாம் வெளியே அனுக்கி. இவ்வளவு பேரும் இந்த ரமலானுடைய கியாமுல் லைல் வணக்கம் நடக்கிற சந்தர்ப்பத்தில் எங்க இருக்கிறாங்க? பள்ளிக்கு முன்னால் இருக்காங்க. பள்ளிக்கு முன்னால உள்ள சந்தியில் நிற்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் சந்திகள் இருக்கிறோ அந்த சந்திகளில் எல்லாம் நம்முடைய இளைஞர்கள் நிற்கிறார்கள். இன்னும் ஒரு மேலான பணியையும் செய்கிறார்கள். அது என்ன? எங்க எல்லாம் பொம்பளை தொழுகிறாளோ அவங்களுக்கு அந்த பள்ளிவாசலை சுத்தி நிற்காங்க. அது ஒரு வகையில் ஒரு பாதுகாப்பு, நம்முடைய யுவதிகளுக்கான, பெண்களுக்கான ஒரு உச்ச பாதுகாப்பை கொடுப்பதற்காக அந்த இளைஞர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். நாங்க அவங்கள அதுக்கு முதல்ல அந்த பள்ளி பக்கம் காணையும் இல்லை. அந்த பிள்ளை பள்ளிக்கு வரப்ப ஒரு கிரௌட் நிற்காங்க. திரும்ப கலைஞ்சி இந்த நேரத்துக்கு வெளியாக போறாங்க. எங்க இருந்து வராங்க? முள்ளுண்டு வந்து ஃபுல்லா பள்ளி ஏரியா ஃபுல்லா சுத்தி வளைக்கப்படுகிறது. இப்படி ரோட்டு வழியே திருறாக்களுக்கு முந்திய பாவம் மன்னிக்கப்படுமா? வீதி வீதியாக கூடியிருந்து வம்பளந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு முந்திய பாவம் மன்னிக்கப்படுமா? அல்லது இரா வணக்கத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு மன்னிக்கப்படுமா? அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு காட்டு தந்த வழிமுறை இந்த இரவுகள் அவர்களுக்கு மிக பெருமதியாக இரா வணக்கத்திலே கழிந்தது. இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், உங்களுக்கு இரா வணக்கத்தில் ஈடுபட முடியலண்டா, பகலையில உங்களால சரியா நோன்பு பிடிக்க முடியலண்டா, நீங்க மிகப்பெரிய துர்ப்பாக்கியசாலி. உங்களுக்கு கியாமுல் லைல் வணக்கத்துல ஈடுபட முடியலண்டா, நோன்பு பிடிக்க முடியலண்டா, நீங்க மிகப்பெரிய துர்ப்பாக்கியசாலி. இந்த இரா வணக்கத்தில் உங்களை ஈடுபடாமல் தடுத்தது எது தெரியுமா? நீங்கள் செய்த பாவங்கள், நீங்கள் செய்த தீமைகள் தான் இந்த இரா வணக்கத்தை விட்டும் உங்களை தடுத்து வைத்திருக்கிறது என்று இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். யதார்த்தமான உண்மை. நாம செஞ்சு கொண்டிருக்கிற பாவ காரியங்கள் இங்க பள்ளிக்கு வர நம்ம தடுக்குது.
ரோட்ல நின்று கொண்டு, வீதியோரங்கள்ல நின்று கொண்டு, தெருக்கள்ல நின்று கொண்டு, ஒழுங்கைகள்ல நின்று கொண்டு, சந்திகள்ல நின்று கொண்டு கூடி நாம் செய்வதெல்லாம் நன்மையா? என்ன நன்மையான காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்? யாரோ ஒருவரை பற்றி வம்பளப்பது அல்லது யாரோ ஒருவரை சீண்டுவது, கிண்டல் பண்ணுவது, ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி கூப்பாடு போடுவது, கையடிப்பது, சிரிப்பது, இப்படியான விடயங்கள் தானே. இந்த பாவங்கள் கியாமுல்லைலுக்கு வராமல் எங்களை தடுத்து வைத்திருக்கிறது. எனவே இந்த பாவகாரியங்கள்ல இருந்து நாங்கள் விடுபட்டா மட்டும்தான் கியாமுல்லைலுடைய பெருமதி நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரமலானுடைய காலத்தை கியாமுல்லைலுக்கான ஒரு காலமாக, இராவணக்கத்துக்குரிய ஒரு காலமாக நாங்க பயன்படுத்தணும். கியாமுல் லைல் என்பது ரமலானுடைய காலத்தில் மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் உரித்தான வணக்கமாக இருந்தாலும் இந்த ரமலானுடைய காலத்தில் அதுக்கு தனிச்சிறப்பு. ஏனென்றால் இந்த ரமலானுடைய காலத்தில் நின்று வணங்குகின்றவர்களுக்கு முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று இதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு தனியான ஜமாத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய ஆட்சி காலத்தில் உபை இப்னு கஅப் என்ற நபித்தோழரை கூப்பிட்டு, நீங்க ஆம்பளைகளுக்கு தொழுகை நடத்துங்க அப்படின்னு நியமித்தார்கள். தமீமுத்தாரி என்ற நபித்தோழரை கூப்பிட்டு நீங்க பெண்களுக்கு தொழுகை நடத்துங்க அப்படின்னு படித்தார். இப்படி ஆண்கள் பெண்களுக்காக ஒரு ஜமாத்தாக கூட்டாக நடத்தப்படுகின்ற ஒரு சிறப்பு தொழுகையாக இந்த இரா வணக்கங்கள் காணப்படுகிறது. இது கட்டாயம் நாங்க இதுல கலந்து கொள்ளணும், இதனுடைய சிறப்பை உணரோடும், நம்முடைய சந்ததிகளை தலைமுறைகளை இந்த இரா வணக்கங்களுக்கு நாங்கள் அழைத்து வர வேண்டும்.